Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு எல்லா பேருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு காமனான ஒரு ப்ராப்ளம்னா உடம்பு வலிங்க. இந்த உடம்பு வலின்றது பெரிய பிரச்சனையா இருக்குதுங்க. இந்த வலிகளுக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்குதா அப்படின்றதான் நிறைய பேரோட கேள்வியா இருக்கு. ஏன்னா வலிகளுக்கு மாத்திரை எடுத்துக்கலாம் அப்படின்னா எல்லாருக்கும் பயம் இருக்கு. வலி மாத்திரைகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் சிறுநீரகம் ப்ராப்ளம் ஆயிருமே அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது இன்னைக்கு. அப்ப இந்த மாத்திரைகள் எடுக்காம ஏதாவது உடல் வலிகளை சரி செய்ய முடியுமா? ஏன்னா இன்னைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசை தாண்டிடுச்சுனாலே முழங்கால் வலின்றது இன்னைக்கு சர்வசாதாரணமா ஏற்பட ஆரம்பிச்சு பல பெண்களுக்கு இன்னைக்கு வந்து இடுப்பு வலியில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோல கழுத்து வலிகள்ல அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த மாதிரி வந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி இப்படின்னு ஜாயிண்ட் பெயின்ல அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இவர்களுக்கு எளிமையா ஏதாவது சொல்யூஷன் இருக்குமா அப்படின்னா நிச்சயமா வீட்டிலேயே ஒரு டீ ஒன்று சொல்றேன். இந்த டீயை நீங்க பண்ணி சாப்பிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய வலிகள் பறந்தோடும். இது இப்ப பொதுவா வலி ஏற்படுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த ஜாயின்ஸுகள்லாம் வந்து அந்த ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய லூப்ரிகேஷன் ட்ரையா இருக்கிறது தான் மெயின் விஷயமே. அப்ப லூப்ரிகேஷன் முதல்ல ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னம்னா அந்த ஜாயின்ஸ்ல தேவையில்லாத காத்துகள் தேங்க ஆரம்பிச்சிடும். அந்த காத்துகள் தேங்க ஆரம்பிச்சது நமக்கு வலியை உண்டு பண்ணும். அடுத்தது அந்த ஜாயின்ல இருக்கக்கூடிய போன் உரச ஆரம்பிச்சிடும். அந்த கட்டத்தை தான் எலும்பு தேய்மானம் அப்படின்றாங்க. இப்போ மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, கழுத்து எலும்பு தேஞ்சு போச்சு, நம்மளுடைய முதுகு தண்டுவட எலும்புகள் தேஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? அதுக்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு எலும்பு ஜாயிண்டுகளுக்கும் நடுவுல டிஸ்க் இருக்கும். அந்த டிஸ்க்குக்கு நடுவுல ஒரு ஈரப்பதமா நமக்கு வந்து ஒரு ஜெல்லி மாதிரி வந்து ஒரு திரவம் இருக்கும். சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்பாங்க. அப்போ அந்த சைனோவியல் ஃப்ளூயிடு, ஸ்பைனல் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய இந்த திரவம் எல்லாமே நீங்க வந்து உங்களுடைய ஆக்ஷனுக்கு தக்கன உங்களுடைய போன்ல தேய்மானம் ஏற்படாம லூப்ரிகேஷன் கொடுக்கறதுக்காக நமக்கு இறைவன் வந்து படைக்கும் பொழுதே நமக்கு வந்து கொடுத்து அனுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அது தீர தீர திரும்ப உற்பத்தியாகக்கூடிய தன்மையும் கொடுத்துக்கிறாரு. ஆனா வற்றாத நிலையில நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நம்ம உடம்புக்குள்ள அதிகப்படியான வெப்பத்தை ஏற்படுத்தாமலும் அந்த உராய்வுகள் அதிகமா ஏற்படாமலும் நம்ம வந்து பாதுகாத்தாலே போதும். பொதுவா சில மிஷினரிஸ் இருக்குது அப்படின்னா அந்த மிஷினுக்கு நடுவுல நமக்கு வந்து லூப்ரிகேஷனுக்காக சில ஆயில், சில வாசர், அந்த வாசர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கூட அந்த ஈரப்பதத்தோட இருக்கிற மாதிரி கிரீஸ்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மூமெண்ட்ஸ் ஆகிற ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தான் இறைவன் நமக்கு மூமெண்ட் ஆகிற ஒவ்வொரு ஜாயின்ட்ஸ்லையும் இப்படி ஒரு ஃப்ளூயிடோட நமக்கு வந்து கொடுத்துக்கிறாரு. இந்த ஃப்ளூயிடு பற்றாக்குறை தான் உங்களுடைய ஜாயிண்ட் பெயினுக்கு ஒரு அடிப்படையான காரணம். இது ஒரு மிக முக்கிய காரணம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பொதுவாக வலி அப்படின்னாலே அந்த இடத்துல ஏதோ ஒன்று தேக்கம் அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா வலி அப்படின்றது நமக்கு வந்து ஒரு ரத்த ஓட்டத்தினுடைய தடை ஏற்பட்டுருச்சு, அந்த இடத்துல ரத்த ஓட்டம் தேக்கம் ஆயிருச்சு, வலி வந்துடும். இப்போ நீங்க கீழே விழுகுறீங்க, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் சர்க்குலேஷன் ஓடிக்கிட்டு இருந்தது, ஒரு இடத்துல தேக்கம் ஆயிரும். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரத்தக்கட்டு அப்படின்லாம் சொல்லுவோம் நம்ம, இல்லைங்களா? அப்போ அந்த இடத்துல ஒரு தேக்கமாகுது பாருங்க, அப்ப நமக்கு வலி ஏற்படும். அந்த தேக்கத்தை சரி பண்றதுக்காக நம்மளுடைய உடம்பே முயற்சி பண்ணும். அந்த சரி செய்யும் வரை அந்த வலி இருக்கும். சரி செஞ்சோன்னா சரியாயிரும். அதனாலதான் நீங்க வந்து ஏதாவது கீழே விழுந்து எந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன் ஆர் டூ டேஸ்க்கு வந்து வலி இருக்குது. அதுக்கப்புறம் நீங்க எதுவுமே பண்ணலன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக வலி போயிடுது. இங்கே தான் நம்ம கவனிக்கணும். இதற்கு நம்ம வந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டாலும் எடுக்கலைனாலும் வலி போயிடும். ஆனா அன்றைய வேலை சுமைகள்ல நமக்கு இந்த வலி பெரிய டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு மாத்திரை எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப்பை ஓட்டுற மாதிரியான ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா நல்ல புரிதல் இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ஒன் ஆர் டூ டேஸ்ல அந்த வலி போயிடும். அதை நம்ம தாங்கி கூடிய ஒரு மனப்பான்மையை வளர்த்துக்கலாம். சின்ன சின்ன வலிக்கெல்லாம் உடனே மாத்திரை எடுத்துக்கிற கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் செட் பண்றது தான் பெட்டர். ஏன்னா இன்னைக்கு நிறைய பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம அவங்க வீட்டு கார்னர்லேயே மெடிக்கல் ஷாப் இருக்குது. அதனால லைட்டா தலைவலிச்சா கூட உடனே போய் மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிடணும், லைட்டா ஷோல்டர் பெயின்னா வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட நம்ம இப்போ மெடிக்கல் ஷாப்ல இருந்து மொத்தமா அந்த பெயின் மாத்திரையே வீட்டில் வாங்கி டப்பால வச்சுக்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துருச்சு. வீட்டுக்குள்ளேயே மெடிக்கல் ஷாப்பை மெயின்டைன் பண்றாங்க. எனக்கு இல்லைனாலும் யாரோ ஒரு ரிலேட்டிவ் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தலைவலினா கூட கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுக்கு மருத்துவ விழிப்புணர்வு அவர்களுக்கு இருக்கின்ற மாதிரி ஆயிடுச்சு. எந்த ஒரு பொருளும் நீங்க வீட்டுக்குள்ள வாங்கி வச்சீங்கன்னா அதை பயன்படுத்தாம உங்களால இருக்கவே முடியாது. என்னைக்கோ ஒரு நாள் உங்களுக்கு பயன்படும்ன்றதான் அர்த்தம். அப்போனா உங்களுக்கு வலி தொடர்ந்து வரணும்னு நீங்க விரும்புறீங்கன்னு அர்த்தம். வரணும், நான் அதை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி தான் அர்த்தம். அதான் ஒரு விஷயம். அதனால சின்ன சின்ன வலிகளுக்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ரொம்ப உங்களால தாங்க முடியாத வலிகள் இருந்தா அதுக்கு மட்டும் மாத்திரைகள் எடுத்துக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு வாங்க, அதான் பெட்டர். அப்ப இரண்டாவது காரணம் ஃபர்ஸ்ட் இந்த ரத்த ஓட்டத்தினுடைய தேக்கம் அப்படின்னு சொன்னோம்னா, அதே போல நரம்பு ஓட்டங்களில் ஏற்படக்கூடிய தேக்கம், லிம்ஃபேட்டிக் ஓடக்கூடிய தேக்கம், இப்படி வந்து சர்க்குலேஷன்ல ஏற்படக்கூடிய தேக்கமே உங்களுக்கு வலியாக மாறுது. அவ்வளவுதான் விஷயம். அடுத்து மூணாவதா சொல்லணும்னா, வலி என்பவன் நமக்கு நண்பன் தான், நமக்கு எதிரி கிடையாது. வலி வந்த உடனே உடனே அதை அடிச்சிடணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்றோம் பார்த்தீங்களா, அதான் மிகப்பெரிய தவறு. வலி என்பவன் நமக்கு நண்பன். ஏன் அப்படி நண்பன்னு சொல்றோம்? இயற்கை மருத்துவத்துல மட்டும்தான் வலியை நண்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா நமக்கு வலின்ற ஒண்ணு வரலன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ல என்ன பிரச்சனை, நம்மளுடைய திசுக்கள்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. வலி வந்ததுனாலதான் நம்மளுடைய உள்ளுறுப்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையை நமக்கு தெரிய வருது. அதான் ஒரு விஷயம். அப்ப வலி நமக்கு நண்பன் தானே, கரெக்டுங்களா? உங்களுடைய மூட்டுகள்ல வலிக்குது அப்படின்னா அப்ப மூட்டு எலும்பு தேஞ்சு போய்கிட்டே இருக்குது, நீ உடனே கவனிச்சுக்க. இந்த இடத்துல அந்த ஃப்ளூயிடு வந்து ட்ரை ஆகிட்டே இருக்குது, உடனே கவனிச்சுக்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு வலி வந்துருவாரு. அதான் அதனாலதான் வலி என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. அதனால வலி என்பது நோய் அல்ல, வலி என்பது நமக்கான உள்ளுறுப்புகளின் பிரச்சனைகளை சொல்ல வந்த தூதுவன். அவன் நமக்கு நண்பன். அவருக்கு நம்ம கை கொடுக்குற மாதிரி கை கொடுத்துட்டு, ஓகேப்பா எங்க பிரச்சனை, என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பிரச்சனையே சரி பண்ணணுமே தவிர, அதாவது அந்த மூட்டுகள்ல பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான அந்த புளியோடையோ போனையோ அதை சரி பண்ணணுமே தவிர, வலியை சரி பண்றதுக்கு ஒரு மாத்திரை கொடுங்க நம்ம வாங்கி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய தவறு. அதனால அடிப்படையா நல்லா புரிஞ்சுக்கங்க, வலிக்கு மாத்திரை மருந்துகள் எடுக்காம வலியின் காரணத்தை அறிந்து, மூல காரணத்தை அறிந்து அதற்கு நீங்க மருந்து எடுத்துக்கங்க. அதுதான் பெட்டர் வே. அப்பதான் மீண்டும் உங்களுக்கு வலி வராது. இப்ப இருபத்தி மூணு வருஷமா நான் தலைவலிக்கு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கேங்கன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட ஒரு கிளைண்ட் வந்தாங்க. பாருங்களேன், இருபத்தி மூணு வருஷமா மாத்திரை எடுத்தும் குணமாகலை. இங்க நம்ம அடிப்படையா புரிஞ்சுக்கணும். ஆனா சில பேர் இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க தலைவலிக்கு. இவங்கெல்லாம் இதை அனுபவமா எடுத்துக்கணும். இருபத்தி மூணு வருஷமா ஒரு அம்மா வந்து மாத்திரை சாப்பிட்டும் தலைவலி போகல. ஏன்னா அவங்க தலைவலிக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வலிக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு காமனான மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எப்படி போகும்? போகாது. அந்த தலைவலிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய காரணத்தை அறிந்து, அதாவது மூல காரணத்தை கண்டுபிடித்து அதற்கு மாத்திரை எடுத்துக்கிட்டா மூணே நாள் தான். அதனால தான் சொன்னாங்க விருந்து மருந்தும் மூணு நாள் தான். ஆனா நீங்க காரணம் தெரியாம மருந்து சாப்பிட்டீங்கன்னா லைஃப் டைம் தான். இன்னைக்கு லைஃப் டைம் மாத்திரைகள் மருந்துகள் எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் காரணத்திற்கான மருந்துகள் சாப்பிடல, அதனுடைய அறிகுறிகளுக்கான மருந்துகள் தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த நோய் குணப்படுத்தப்படாமல் இருக்கு. அதான் ஒரு விஷயம். அதனால நோய் நோயினுடைய மூல காரணத்தை அறிந்து அதற்கு மருந்து எடுத்துக்கோங்க, அதுதான் பெட்டர். அப்ப இந்த வலிகள் எந்த இடத்துல இருந்தாலும் அதற்கு உடனடியாக மருந்து எடுக்காம நான் வீட்டில் ஏதாவது ஹோம் ரெமெடி நான் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமா வீட்டில் ஹோம் ரெமடியா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க முடியும். அதற்கு ஈஸியான ஒரு மருந்து சொல்றேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பயன்படுத்தி பாருங்க, உங்களுடைய வலி பறந்தோடும். சரிங்களா? ஈஸியான ஹோம் ரெமடியா ஒன்று சொல்றேன். ஓகே, இதற்கு நம்ம என்ன பண்ணலாம், ஹோம் ரெமடி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்ம வடி தண்ணீர் இருக்கு பார்த்தீங்களா, சோறு வடித்த அந்த வடி தண்ணீர். இந்த சோறு வடித்த வடி தண்ணீர்ல நீங்க ஒரு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு அதுல கொஞ்சம் ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அந்த ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கலந்துட்டு அதை மட்டும் அப்படியே சாப்பிட்டுவாங்க. வேற எதுவுமே கிடையாதுங்க. வடி தண்ணீர், கொஞ்சம் உப்பு சால்ட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள். ஓகேனா, ஒரு ஒரு அரை ஸ்பூனு போட்டால் போதும். ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஸ்பூனு போட்டு போட்டுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இது கூட வந்து கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கு அப்படி ஒரு நெய் ஊற்றிங்க, அவ்வளோதாங்க. கலக்கிடுங்க. கலக்கிட்டு சாப்பிட்டு பாருங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். என்னன்னா உங்களுக்கான ஜாயின்ல இருக்கக்கூடிய லூப்ரிகேஷன் கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். நீங்க பாருங்க, சின்ன குழந்தைகளுக்கெல்லாம், சின்ன குழந்தை நீங்க இருக்கும் பொழுது உங்க தாத்தா பாட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. வடிதண்ணியை எடுத்து உடம்பு முழுவதும் ஜாயின்ஸ்ல ஃபுல்லா வச்சு வலிச்சு இழுத்து விடுவாங்க, குளிக்க வைப்பாங்க அந்த மாதிரி. சரிங்களா? எல்லா ஜாயிண்ட்டுக்குமான லூப்ரிகேஷனை கொடுக்கும். நெய் இருக்கு பார்த்தீங்களா, அதுவும் அதே தான், எல்லா ஜாயிண்ட்டுக்குமான லூப்ரிகேஷனை கொடுக்கும். இந்த உப்பு கிளென்சிங்க்கும் பயன்படும், இதை போய் சேர்க்கறதுக்கும் நமக்கு வந்து பயன்படும். ஜீரகம் உடலை சீர் செய்யக்கூடிய ஒரு நபர். அங்கே அந்த இடத்துல இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்றுக்கழிவுகளையும் வெளியேற்றி விட்டுருவாரு.
அடுத்து இவை எல்லாத்தோட சேர்ந்து காம்பினேஷன் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, சர்க்குலேஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப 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 அற்புதமான ஒரு தீர்வு தரும். எவ்வளவு நாளைக்குங்க கடைபிடிக்கணும்? இதை சாப்பிட்ட உடனே வலி போயிருமா அப்படின்னா, ஒரு சில பேருக்கு உடனடியாக வலி தீரும், ஒரு சில பேருக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா வலியே இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போகலாம். வாழ்நாள் முழுவதும் வலி இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு போகலாம். தொடர்ந்து எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நாள் எடுங்க, இருபத்தோரு நாள் எடுங்க, ஒரு நாற்பத்தெட்டு நாள் எடுங்க, என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றத்தை தரும். அப்போ வாழ்நாள் முழுவதும் வலி மாத்திரைகள் இல்லாமல் நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்ஸை, எளிமையான ஒரு டிப்ஸை பயன்படுத்தி வலி இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி.